உசிலம்பட்டி அருகே மூன்று கோடி மதிப்பீட்டில் விளையாட்டு மைதானம் அமைக்க அடிக்கல் நாட்டும் விழாவிற்கு வந்த அமைச்சர் மூர்த்தி, பி. கே. மூக்கையாத்தேவருக்கு மணிமண்டபம் கட்டும் இடத்தை ஆய்வு செய்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சீமானுத்து ஊராட்சிக்குட்பட்ட கல்லூத்து பகுதியில் தொகுதிக்கு ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்கும் திட்டத்தின் கீழ் மூன்று கோடி மதிப்பீட்டில் விளையாட்டு மைதானம் அமைக்க அமைச்சர் பி. மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கதமிழ்ச்செல்வன் இணைந்து அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து உசிலம்பட்டி கண்மாய் பகுதியை பூங்காவாக மாற்றும் திட்டத்திற்கு நான்கு கோடி ஒதுக்கி தருமாறு அமைச்சர் மூர்த்தியிடம், தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கதமிழ்ச்செல்வன் கோரிக்கை வைக்க, கொன்றுவிடுவேன் உன் நிதியிலிருந்தும் கொஞ்சம் நிதி கொடு என அன்போடு அமைச்சர் கேட்டுக் கொண்டார். மேலும் உசிலம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் முதல்வரின் அறிவிப்பின்படி பி. கே. மூக்கையாத்தேவருக்கு மணிமண்டபம் அமைக்க ஆய்வு செய்த அமைச்சர் மூர்த்தி விரைவில் பணி துவங்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என கேட்டு கொண்டார்.
श्यामं पीतकौशेयवासं श्रीवत्साङ्गं कौस्तुभोद्भासिताङ्गं पुण्योपेतं पुण्डरीकायदाक्षं विष्णुं वन्दे।
முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். அதுல வந்து ஏற்கனவே நமக்கு சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில விளையாட்டரங்கம் கட்டப்பட்ட
அமைக்கப்பட்டிருக்கிறது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக மலை அடிவாரத்தில் இந்த விளையாட்டு அரங்கம் அமைந்த
செயலாளர் அருமை தம்பி மணிமாறன் அவர்களே, நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய துணைச் செயலாளர் தம்பி பாலாஜி அவர்களே,
போல மாண்புமிகு அமைச்சருக்கு எனது அன்பான வேண்டுகோள், உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல அந்த குளத்துல சுத்தி வாக்கிங் பாதை அமைப்பதற்கு ஒரு நாலு கோடி மதிப்பீட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கருத்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அதையும் சேர்த்து கொடுத்தால் உசிலம்பட்டியே ஒரு செல்வாக்கான பகுதியாக மாறும் என்பதை கோரிக்கையாக வைத்து நிகழ்ச்சிக்கு அழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நிகழ்வுக்கு தலைமையேற்றுள்ள மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் தலைமையேற்றார்.
மாண்புமிகு தனிநபரின்.
व्यासाय विश्वरूपाय व्यासरूपाय विष्णवे नमो वै ब्रह्मनिधये वासिष्ठाय नमो नमः। अविकाराय शुद्धाय नित्याय परमात्मने सदैकरूपरूपाय विष्णवे सर्वजिष्णवे। यस्य स्मरणमात्रेण जन्म संसारबन्धनात् मुच्यते नमस्तस्मै विष्णवे। प्रभुनिधि ऋतुसुदर्शनकाल इति दिग्बन्धः। श्री विश्वरूप इति श्री महाविष्णु।
கிருஷ்ணகிரி क्षीरोदन्वत्प्रदेशे कर्णावासागिरौ चौर्मुखमभितरणो यस्तवाक्ते भक्तिः अन्तस्थं यत्र विश्वं सुरनरगणगोपि गन्धर्वदैत्यैः चित्रं ब्रह्मण्यदेशं त्रिभुवनं कृतं विष्णुमीशं नमामि। जामं पीतसमस्तभूतानामादिभूताय भूकृते अनेकरूपरूपाय विष्णवे सर्वजिष्णवे ससङ्गचक्रं सकरीडकुण्डलं सपीतवस्त्रं सरसीरुवेक्षणं सकारवक्त्र।
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் நிர்வாகம், மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக அவர்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து
சிறு விளையாட்டு அரங்கம்ன்றது வந்து எல்லா சட்டமன்ற தொகுதியில உள்ள அனைத்து இளைஞர்களும் அனைத்து மாணவ செல்வங்களும் பெரியவர்களும் எல்லோரும் வந்து தங்களுடைய உடல் நலத்தையும் நம்மளுடைய விளையாட்டு திறனையும் மேம்படுத்தி நம்ம ஒரு சிறந்த ஒரு வாழ்வு வாழ்வதற்கான ஒரு முயற்சியாக தான் நம்மளுடைய அரசாங்கம் வந்து இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் தீட்டி நமக்கு செயல்படுத்திட்டு வராங்க. இந்த ஒவ்வொரு சிறு விளையாட்டு அரங்கமும் மூணு கோ மூன்று கோடி ரூபாய் செலவுல செய்யப்படுது.
நிர்வாகம், மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக அவர்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களை வழிநடத்தி
தொகுதிக்கும் விளையாட்டு அரங்கத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்லி படிப்படியாக இன்றைக்கு அதற்கான இடத்தை தேர்வு செய்து அந்த பணிகளுக்கு தொடங்கக்கூடிய நிகழ்வை இன்றைக்கு உசிலம்பட்டியிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை பொறுத்தளவிலே எல்லோருக்கும் எல்லாம் பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய உன்னத நோக்கம். அது எந்த துறையின் மூலமாக ஒரு குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு நலத்திட்டம் சென்று சேர வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நாம் செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும் கூட எல்லா வகையிலையும் இன்றைக்கு நம்முடைய துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல அரசினுடைய அத்தனை அதிகாரிகளும் இன்றைக்கு மக்களுக்கு செய்யக்கூடிய பணியை.